எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் மாயாவுக்கு ஒரு அதிரடியான ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா புகைப்பிடிப்பது சமுதாயத்திற்கு கேடு, இவங்கெல்லாம் டைட்டில் வின் பண்ணக்கூடாது, ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனா புகைப்பிடிப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அவங்களுடைய பர்சனல். அவங்க அப்பா உள்ளே வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரை பற்றியும் குறை சொன்னார், அவங்களுடைய குறைகளை வந்து சொல்லவில்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனம் நம்ம வந்து வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் புகைப்பிடிப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே அது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ் அப்படின்னு சொன்னாலும் இன்னும் வந்து நம்ம இதில் அவ்வளோ தூரம் பெண்கள் புகைப்பிடிப்பது அப்படிங்கிறது வந்து நியூட்ரலைஸ் ஆகலை. ஸோ அந்தளவுக்கு தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதை வைத்து ஒருவருடைய தகுதியை வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பிடுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து அதை சொல்ல முடியாது. அது வந்து ஒரு குறையாக அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் நம்ம வைத்தாலும் அது பண்ணுறதுனால அவங்க வந்து டைட்டில் வின்னர் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஸ்டாண்டில் நான் ரொம்ப தீர்மானமாக இருக்கேன். ஸோ அதை நான் வந்து இப்போ சொல்கிறேன், சரியா? அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வசந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூவர் இருப்பார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தூய தமிழில் பேசக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு ரிவ்யூவர், சரிங்களா? ஆனால் நான் அவர் ரிவ்யூ தான் பார்த்ததில்லை, சும்மா ஒரு நாள் போனால் எனக்கு தூக்கம் வந்துருச்சு, அதனால் நான் திருப்பி வந்துட்டேன்னு வைங்க. பட் இருந்தாலும் அவர் பேசியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விசித்ராவும் மணியும் தான் இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்கு தகுதி இருக்குது, மற்றபடி யாருக்கும் வந்து அவ்வளோவா இல்லை. ஸோ விசித்ரா சூப்பர், அவங்க வந்து சில ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஹானஸ்ட்டாக இருக்காங்க. மணி இது வரைக்கும் வந்து பார்க்குறப்ப நல்லவனாக இருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து அடையாளப்படுத்தி அர்ச்சனா ஏன் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து புகைப்பிடிக்கிறாங்க, அது வந்து சமுதாயத்தில் அடுத்து வந்து அவங்க டைட்டில் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசினார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய பர்சனல் சாய்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்படி அவர் விசித்ரா வந்து டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி மூவிஸில் ஐட்டம் டான்ஸராகவும் வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறையா மூவிஸில் அவங்களுடைய ஆடைகள் அதுவும் வந்து சரியாக பயன்படுத்தினது கிடையாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவங்க மேலேயே இருக்குது, சரியா? இப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விட்டுருவோம். பட் அவங்களுக்கு நம்ம டைட்டில் கொடுத்தா நாளைக்கு வந்து இவங்க இப்படி இருந்தாங்க ஒரு காலத்தில், இவங்களுக்குலாம் போய் கொடுக்கீங்கன்னு சொல்லி சமூகம் ஏதாவது சொல்லுமா? மணிச்சந்திரா எடுத்துக்கோங்க, அவரும் வந்து இந்த இதில் என்ன பண்ணிட்டார், பெருசாக லவ் பண்ணிட்டார். அப்போ நாளைக்கு வந்து டைட்டில் கொடுத்துட்டோன்னா அவர் அப்போ அவரை மாதிரி லவ் பண்ணுறவங்க நிறைய பேர் வருவாங்களா அந்த ஷோக்கு? அதெல்லாம் மேட்ரு கிடையாதுங்க. யார் எப்படி மக்களை என்டர்டெயின் பண்ணுறா, மக்களுக்கு என்ன பிடிக்கும், யார் அதை கவர்றா, மக்கள் மனதை கவர்ந்தவர்கள் தான் டைட்டில் வினருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த வட்டம் அர்ச்சனாவுக்கும் இருக்குது, விசித்ராவுக்கும் இருக்குது. அதை மக்கள் டிசைட் பண்ணுறோம். நீங்கள் யார் டிசைட் பண்ணுறதுக்கு? Who are you to decide, who are you to influence people அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. எனக்கு வேடிக்கையாக இருந்தது அது கேட்கும் பொழுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்டு யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க ஜெயிக்க போகிறாங்க, அவ்வளோதான். அதுக்காக ஸ்மோக் பண்ணுறாங்க இவங்க, இவங்க வந்து இந்த படத்தில் இப்படி நடிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்வது அப்படிங்கிறது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம். அதை நான் வந்து இவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா, விஷ்ணு வந்து ஒரு விஷயம் பேசிகிட்டு இருப்பார் பிரதீப் பற்றி. அப்போ சொல்லுவார், இந்த மாதிரி பிரதீப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயரா, அவளை வந்து அண்ணன்னு சொல்லி உடச்சி மாயா வந்து பார்த்தோன்னா ஒரு கேம் விளாண்டு அவனை வந்து முடிச்சு விட்டா, அவன் வந்து வெளியே போயிட்டான். நல்ல ஒரு விஷயம் கிடச்சிச்சு, போட்டு பற்ற வச்சாங்க, எரிய வச்சு கொளுத்தி விட்டு அவனை அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த மாதிரி விக்ரம் நீ எல்லாம் ஏமாத்துறான்டா, உன்னெல்லாம் தூக்கி போட்டு அழகாக வந்து பண்ணிடுவாளுங்க, நல்ல வேளை நீ தப்பிச்சு வந்துட்டே போ அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து மனம் மாறினவனே அவர் வந்து சொன்ன விஷயம் இது. சரியா? விஷ்ணு சொன்னது ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ட்டு. இப்போ என்ன அவர் காமெடி என்னன்னா, கூல் சுரேஷ் வந்து கர்மா பாருங்க, அவன் வெளியே வந்து என்னை பார்க்கணும் அவசியம் கிடையாது பிரதீப், நான் அவனை போய் பார்ப்பேன், என் உடன்பிறவாத தம்பி அப்படின்ற மாதிரி போட்டப்ப இவர் என்ன சொன்னார்னா, நல்லா இருங்க என் அண்ணன், நீங்கள் நல்லா இருங்க அப்படின்ட்டு. இதே தான் மாயாவுக்கும் நடக்கும். மாயா நாளைக்கு வெளியே வந்துட்டு பிரதீப் சாரி அப்படின்னு சொல்லி ஒன்று சொன்னாங்கன்னா, நல்லா இருங்க மாயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிரதீப் வந்து அதிரடியாக கருத்துக்கள் தெரிவிக்கத்தான் போகிறார். இது நடக்குதா நடக்கலையான்னு நீங்கள் பாருங்கள். சரிங்களா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வரைக்கும் குட் பை.